தமிழகத்தின் ஒரே தேர்தலில் இருமுறை முதலமைச்சராக இருந்து இருமுறையும் குறுகிய காலத்தில் விட்டு விலகிய தமிழக சரித்திர நாயகன் O.P.S அவர்களை அடித்து தாக்கியிருக்கின்றார்களா? இதோ பரபரப்பு தகவல் சுட சுட. இப்பொழுது அதிமுக கட்சி இரண்டாக பிரிந்திருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருப்பது செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மரணமாக அமைந்திருக்கின்றது. அதன் பின் தமிழகத்தின் முதலமைச்சராக யார் வரக்கூடும் என்று அனைவரும் கழுகு கண்கொண்டு பார்வையிட்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஆர்கே நகர் தொகுதியில் யார் வெற்றி பெறுவார் என்றும் போட்டி நடந்து வருகின்றது. அந்த தொகுதியை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று இரு தரப்பாரும் போட்டியிட்டு வருகின்றார்கள். அந்த போட்டியில் O.P.S அவர்களும் நேரடியாக களமிறங்கி போராடி வருகின்றார். அந்த நேரத்தில் அதற்கான வேலைப்பாடுகள் விமர்சையாக நடந்து வருகின்றது. ஓ Panneerselvam அவர்களும் தேனி மாவட்டத்துக்கு அருகாமையில் காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு சில மர்ம நபர்களால் காரை மறித்து கல்லால் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கல் தாக்குதலில் யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை என்றாலும் அந்த கார் நன்றாக சேதமடைந்திருக்கின்றது. அதைத் தொடர்ந்து கல் தாக்குதல் செய்த மர்ம நபர்கள் கரும்பு காட்டுக்கூடாக புகுந்து வெளியில் ஓடி தப்பித்து விட்டார்கள். தேர்தல் நேரத்தில் நடந்திருக்கும் இந்த சர்ச்சையான விடயம் உட்கட்சி பூசலா, எதிர்கட்சி பூசலா அல்லது திரைப்படங்களில் வருவதைப் போன்று அனுதாபத்தை ஏற்படுத்துவதற்காக இவர்களே செய்து கொண்ட வேலையா என்று காவல்துறை சந்தேகித்து வருகின்றது. இதுபோன்ற சூடான சுவையான அரசியல் செய்திகள் மற்றும் tamil cinema செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.